மரியாதைக்குரிய அனைத்து பத்திரிக்கையாள நண்பர்கள் மற்றும் அனைத்து ஊடக நண்பர்கள் எல்லாத்துக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன் தொகுப்பாளினி கவிதாவுக்கு ஸ்பெஷல் வணக்கத்தை சொல்லிக்கிறேன் ஏன்னா நேற்று மிஸ் பண்ணிவிட்டு அவங்க பேர் சொல்கிறதுக்கு அதனால் இது முதலே சொல்லிட்டோம்னா ஏன்னா அவங்ககிட்ட அவங்க நல்லா பேசுவாங்க அப்படிங்கிறத விட பேசுகிறதுக்கான கண்டென்ட் ரெடி பண்ணுறது பாருங்க அதே ரொம்ப சிறப்பாக அந்த தமிழுக்காகவே அவங்களுக்கு பாராட்டுகள் சொல்லலாம் ஸோ வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன் லட்சியா ரிஷி அவங்களுடைய லட்சணா ரிஷிங்கிறது அவங்க வச்ச பேர் என்னை பொறுத்த வரைக்கும் அவர் லட்சிய ரிசி தான் ஏன்னா இன்றைக்கி வந்து வெற்றி படிக்கட்டு முதல் வெற்றி படிக்கட்டில் வந்து ஏறி இருக்காங்க இனி அடுத்து பல லட்சியங்கள் இருக்குது அவங்களுக்கு அதனால் பல லட்சிய படிக்கட்டில் வந்து அவங்க ஏறணும் அதுக்கு நிறைய பேர் லைனாக வாழ்த்து சொல்லியிருந்தாங்க ஒருத்தரும் ஒன்றும் மிச்சம் கூடாத அளவுக்கு எல்லா சிறப்புகளையும் சொல்லிட்டாங்க ஃபோட்டோகிராஃபிலேருந்து மியூசிக்கில் இருந்து எடிட்டிங்கில் இருந்து அந்த பொண்ணு நடிப்புலேருந்து லிப்சிங்கில் இருந்து எல்லாமே ரொம்ப சிறப்பாக சொல்லியிருந்தாங்க அதே மாதிரி இந்த அப்பா அப்படிங்கிறதுனால வந்து மீசி ராஜேந்திரோட ரொம்ப சிறப்பாக அப்பாவை பற்றி பேசினார் ஸோ இதில் வந்து ரிஷி அவர்களுடைய பங்குங்கிறது ரொம்ப முக்கியம் என்னென்னா என்ன குழந்தைங்கிறது வந்து அது ஒரு பெரிய ஆர்ட் குழந்தை வளர்ப்பு அப்படிங்கிறது இருக்க அது சாதாரண விஷயம் இல்லை அது குழந்தை கேட்குற கேள்வி எல்லாம் இருக்குது அது எல்லாம் சமாளித்து அதை வந்து நம்ம ரூட்டுக்கு எடுத்துகிட்டு வர்றதுங்கிறது சொல்லுவாங்கல்ல ஒரு குழந்தை கல்யாண ஆலபத்தில் நான் ஏன் இல்லை அப்படின்னு சொல்லி கேட்டதான் இல்லைம்மா நீ வந்து அந்த நேரத்தில் நீ இல்லை நீ எங்கே போன ஏன் என்ன விட்டுட்டிங்க என்ன விட்டுட்டு எப்படி ஃபோட்டோ எடுத்தீங்கன்னு இல்லை இல்லை அது அந்த நேரத்தில் நீ இன்னும் பிறக்கலை பிறக்கலைன்னா இல்லை உங்கள் அம்மா வயிற்றுல இருந்தது இல்லை நீங்கள் பொய் சொல்கிறீங்க இல்லைம்மா உங்கள் அம்மா அவங்க அம்மா வயிற்றுல தான் இருந்தேன் இல்லை இல்லை வயிறு பெருசாக இல்லையா எங்கள் அம்மாவுக்கு சாதாரணமாக தானே இருந்தது இல்லைம்மா அது பின்னால் தான் பெருசாச்சு நான் அதை எப்படி பெருசாச்சு அப்படின்னு இப்படி கண்ணியூ பண்ணிகிட்டே போயிட்டுருக்கோம் குழந்தைகிட்ட அது அவ்வளோ சிரமமான ஒரு சமாச்சாரம் மாதிரி அவங்க வந்து அவங்க நம்ம நினைக்கிறது வந்து அவங்க மேலே வந்து நம்ம சில நேரங்களில் வந்து பேரண்ட்ஸ் பார்க்குற பெரிய தப்பு அந்த குழந்தைக்கு என்ன அப்படிங்கிறத வந்து அது மைண்டில் இருக்கிறத வந்து சில நேரங்களில் பேரண்ட்ஸ் வந்து இவங்க ஆசைக்காக அதை போட்டு திணிப்பாங்க அதுக்கு முடியுதா முடியலையா அதுக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அதனால் நிறைய இடங்களில் வந்து அந்த மிஸ்டேக்கை வந்துடும் அது வந்து இவங்க வந்து ரொம்ப ரிசி அவர்களுக்கு வந்து கரெக்டாக சிங்க் ஆகிடுச்சு ஏன்னா அவருடைய லட்சியம் வந்து சினிமாவில் ஏதாவது ஒரு சாதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதில் பை ஆக்சிடெண்ட்டாக ஏதோ ஒன்று ஆகிப்போச்சு போச்சு முடியல அப்படிங்கும்போது அதை அந்த குழந்தைகிட்ட வந்து அது மூலமாகவாவது நம்ம வெளிப்படுத்தி சந்தோஷப்படணும் அப்படிங்கிறது ஒரு லட்சியமாக எடுத்துக்கிட்டு தான் இவ்வளோ சிறப்பாக அது பண்ணியிருக்காரு இதுக்கு அந்த குழந்தைகிட்ட எல்லா தகுதியும் இருக்கணும் அதுதான் கடவுள் அனுகிரகம் அப்படிங்கிறது ஏன்னா இவர் நினச்சா அந்த பொண்ணுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா என்ன பண்ண முடியும் ஸோ அந்த பொண்ணு எவ்வளோ தூரம் இன்ட்ரெஸ்ட் எடுத்து இதை வந்து அந்த நடிக்கிறதுக்கும் பாடுறதுக்கு லிப்பு கொடுக்கறதுக்கும் இதுக்கெல்லாம் மனப்பாடம் பண்ணுற அளவுக்கு அந்த பொண்ணுக்கிட்ட அவ்வளவு கெப்பாசிட்டி அந்த பொண்ணுக்கிட்ட இருந்தது அப்படிங்கிறது இவருடைய லட்சியத்தை நிறைவேற்றுறதுக்கு அளவுக்கு ஒரு குழந்தையை வந்து அவங்க கொடுத்துருக்காங்கங்கிறது அது கடவுள் இது அதனால் நிச்சயமாக அந்த குழந்தை வந்து எல்லோரும் இது பா பேரரசுலேருந்து எல்லோரும் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க இல்லையா அவங்க அந்த மாதிரி வந்து அந்த குழந்தை வந்து ஒவ்வொருலேயும் ஒவ்வொருலேயும் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பு நல்லா வரப்போகுது அதுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் இந்த அப்பான்னு டைட்டில் வச்சுருக்கிறதுனால வந்து பேரரசு எல்லாம் அவங்க அப்பாவை பற்றி சொல்லிட்டு இருந்தார் எனக்கு அவங்க அப்பா எங்கள் அப்பாவை பற்றி ஞாபகம் இல்லை எங்கள் அப்பாவை விட எங்கள் அம்மாவோட அப்பா இருக்கார் அதுதான் எனக்கு ஞாபகத்துக்கு வந்தது ஏன்னா எங்கள் தாத்தாவுக்கு எங்கள் அம்மா மேலே அவ்வளோ பிரியம் ஒரே பொண்ணு இது ரெண்டு பேரும் பசங்க எங்கள் அம்மா தான் மூத்தது ஸோ எங்கள் அம்மா மேலே வந்து எங்கள் தாத்தாக்கு வந்து எவ்வளோ பாசம் இருந்தது அப்படிங்கிறத வந்து எனக்கு இன்றைக்கி நினைச்சாலும் கண்ணில் தண்ணி வரும் என்னென்னா எங்கள் அம்மா உடம்புக்கு முடியாமல் முதல்ல போயிட்டாங்க அதை வந்து எங்கள் தாத்தா கிட்ட எப்படி சொல்கிறதுன்னு தெரியாமல் அன்றைக்கி எல்லோரும் அலை மோதுறாங்க ஏன்னா இவரே வயசானவர் எழுபத்தெட்டு ஐம்பது பக்கம் வந்துடுச்சு அதனால் இவர்கிட்ட அதை சொன்னால் இவரனால் தாங்கிக்க முடியுமா ஒரு அப்பாவாக அவர் எவ்வளோ பாசம் வச்சுருக்காரு அப்படிங்கிறதுனால என்ன எப்படி சொல்கிறது என்னன்றதெல்லாம் தெரியாமல் ஒன்று சொல்ல போனோம்னால் எங்கள் அண்ணன்லாம் வந்து இந்த இதாக ஒன்று பண்ணுவாங்க முரட்டு வைத்தியம் பண்ணுவாங்களே அந்த மாதிரி எங்கள் தாத்தாவுக்கு ட்ரிங்க்ஸ் ஊற்றி விட்டு எப்படியாவது தூங்க விட்டு ஏன்னா இதை பார்த்துட்டு கிட்டே அவர் தபால் நெஞ்சு பிடிச்சிட்டேங்க போய்ட்டு என்ன பண்ணுறதுன்னு அப்படியெல்லாம் செஞ்சு படுக்க வச்சாங்க ஆனால் அதையெல்லாம் தாண்டி எங்கள் தாத்தா வந்து தெரிஞ்சுக்கிட்டாரு தெரிஞ்சதுக்கப்புறம் வந்து அவரால் தாங்க முடியல என் பொண்ணு அவள் சந்தோஷம் இல்லாமல் அவள் போய் சேர்ந்துட்டா நான் இனிமேல் லைஃப்பில் என்னது சந்தோஷம் அப்படின்னு அடிக்கடி எங்கள் பாட்டிக்கிட்ட புலம்பிகிட்டே இருப்பார் ஒரு நாள் நைட்டு இந்த ஜனரோரமாக படுத்துக்கிட்டு இருந்த ஒரு கட்டளில் டமான்னு ஒரு சத்தம் எல்லாம் தடா உடனே எந்திரிச்சு போய் பார்த்தேன் எங்கள் தாத்தா முனகல் சத்தம் என்னடான்னா அவர் கழுத்தில் சுருக்கமாட்டி அந்த ஜன்னல் வழியாக ஜன்னல்லேருந்து அப்படியே கீழே ட்ரை பண்ணிட்டார் சுருக்குமாட்டி போனால் கீழே உழுத்தார் அது உருவிட்டு படால் விழுந்து இடுப்பு அடிப்பட்டு இருந்துச்சு என்னாச்சு எதுக்கு இப்படி பண்ண இல்லை அம்முலே போயிட்டா எனக்கு இருக்குது இஷ்டம் இல்லை அப்படின்னு எங்கள் தாத்தா சொன்னார் ஸோ ஒரு அப்பாவுக்கு அவ்வளோ வயசுலேயே கூட எங்கள் அம்மா மேலே எவ்வளோ பிரியம் இருந்தது அப்படின்னு நினச்சி பார்த்தா இன்றைக்கும் எங்கள் தாத்தா நினைக்கும் போது எனக்கு இங்கே அப்பான்னு வரும்போது எங்கள் அம்மாவோட அப்பா அவர் எந்த அளவுக்கு சின்ன வயசுலேருந்து எங்கள் அம்மா மேலே பாசமாக இருந்திருப்பார் அப்படிங்கிறது வந்து இப்போ இவங்கெல்லாம் சொல்லிகிட்டு இருக்கும்போது எனக்கு எங்கள் தாத்தா ஞாபகம் தான் வருது அவர் என்ன ஹியூமரான ஒரு கேரக்டர் இவ்வளோ சீரியஸான ஆள் ஆனால் ஹியூமரான ஒரு கேரக்டர் அவர் டெட் பட்டில் படுத்துருக்கும்போது கூட இங்கேருந்து நான் போய் பார்க்கலான்னு சொல்லி போனால் ஏதாவது காசு கீசு இந்த தாத்தா அப்படின்னு சொல்லி கொடுத்தோம்னா யார் எங்கள் அத்தை அவங்க இவங்க எல்லோரும் போய் கேட்பாங்க அவர் வந்து யார்கிட்டையும் கொடுக்க மாட்டார் அப்படி பார்த்துக்கிட்டே இருப்பார் பார்த்துக்கிட்டே தேரம் தேரம் தேரமான எங்கள் பாட்டி எங்கள் பாட்டி வந்தால் பாட்டி கையில தான் கொடுப்பாரு அந்த வயசில் அப்படி படுத்து கிடக்கிறாரு அப்போ கூட காசு வேறு யார் குழந்தைகள்லாம் கேட்டு பார்ப்பாங்க யார் கேட்டாலும் கொடுக்க மாட்டார் எங்கள் பாட்டி கையில் கொடுத்துட்டு தான் இது பண்ணுவார் அதே மாதிரி ஒரு நாள் இது தான் போயிடுவார் இவர் அப்படிங்கிற மாதிரிலாம் நினச்சிட்டு எல்லா சொந்த பந்தங்களும் சொல்லி விட்டாங்க இவர் அப்படியே கண் திறந்துட்டு அப்படியே பார்த்தார் ஒவ்வொருத்தராக வந்தாங்க ஏதோ ஒன்று கொடுப்பாங்கள்ல அந்த கடைசி நேரத்தில் அப்படின்னு அவர் மேலே பாட்டி கூப்பிட்டார் போயிட்டு அடுத்த வாரம் நமக்கு ஏதோ விசேஷம் வருது இல்லையா அன்னைக்கு வர சொல்லு அது வரைக்கும் நான் போக மாட்டேன் எல்லாத்தையும் அனுப்பிச்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை கூட அவர் தான் டிசைடு பண்ணார் எல்லாருமே போயிடுது வர இன்றைக்கி அப்படிங்கிற அளவுக்கு இது பண்ணார் ஸோ அந்த மாதிரி ஒரு எங்கள் அம்மாவுக்கு அப்பாவாக இருந்தது அப்படிங்கிறது வந்து இன்றைக்கி வரைக்கும் நான் நினச்சி பார்க்கும்போதெல்லாம் எங்கள் தாத்தா வந்து அவ்வளோ இதாக இருக்கும் ஸோ ஒரு ஃபேமிலி அப்படிங்கிறதுல வந்து குடும்பத்தில் எந்த அளவுக்கு இருப்பாங்கன்னு ஸோ இன்றைக்கி வந்து லக்ஷ்ணா ரிஷிங்கிறது வந்து லட்சியாக ரிஷியாக வந்து ஒவ்வொரு லட்சியத்துலேயும் வந்து அவங்க ஜெயிக்கணும் எப்போ அப்பா அம்மா அவங்கலாம் வந்து இவ்வளோ தூரம் கான்சென்ட்ரேட் பண்ணி அந்த குழந்தை இது பண்ணுறாங்களோ ஏன்னா நிறைய குழந்தைகளுக்கு வந்து சின்ன வயசில் என்ன அவங்களுக்கு லைக்னஸ் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது தெரியாமையே அதுக்குள்ளே கொண்டு போய் விட்டு ஃபோர்ஸ் பண்ணுவோம் இப்போ பூர்ணிமாவே வந்து எப்படியாவது வந்து பாட்டு பாடுன்னு சொல்லி சொல்லி கொடுத்தாங்க பாட்டில் இன்ட்ரெஸ்டே இல்லை ஆனால் தெரியாமல் ஏதோ ஒரு விதத்தில் டான்ஸ் மட்டும் கற்றுக்கிட்டது அது சினிமாவுக்கு வந்ததுனால ஹெல்ப் ஆகிப்போச்சு இவ்வளோ எல்லாம் ஜிவி பிரகாஷ் எனக்கு தெரிஞ்சு அவன் சின்ன பையனாகும் போது கூப்பிட்டு வந்து என்னோடய படத்தில் பாடுறதுக்காக கூப்பிட்டு வந்தான் முடியவே முடியாது அவன் அங்கே ஓடுறான் இங்கே ஓடுறான் எங்கெங்கேயோ ஓடிக்கிட்டு இருக்காப்புல அவங்க அம்மா டேய் டே டெய் நான் அவங்க அம்மா கெஞ்சி கூத்தாடி கூப்பிட்டு வந்தால் அப்புறம் அவங்க அம்மா முதல்ல எனக்கு சொல்லி கொடுங்க சார் நான் அப்புறம் நான் சொல்லி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல அவங்க அம்மாவுக்கு டியூன் கொடுத்து அவங்க அம்மா கற்றுக்கிட்டு அதுக்கப்புறமா அவனை பிடிச்சி ஒரு ஓரமாக உட்கார வச்சு அவனை சமாதானப்படுத்தி அப்புறம் அவன் அந்த டியூனை வந்து வாங்கிட்டு அப்புறம் ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் அப்புறம் கரெக்டாக பாடினா அப்போ நான் நினச்சேன் இவன் மியூசிக் லைனுக்கு வரவே மாட்டான் என்ன பாட்டு பாடுறதுக்கு இவ்வளோ தகராறுன்னு இவங்க வரப்போறான்னு ஆனால் இன்றைக்கி பாருங்கள் நல்ல மியூசிக் டைரெக்டர்னு அப்புறமா பாட்டும் போடுறான் ஹீரோவாகவும் நடிச்சிடான் எல்லாமே பண்ணுறான் ஸோ சின்ன வயசாக இருக்கும்போது நமக்கு தெரியல அந்த குழந்தைக்கு என்ன அவனுக்கு நம்ம ஏதோ நினைக்கிறோம் சரி இது வராது இதில் வராது அப்படின்னு சொல்லிட்டு அவங்கவுங்களா வளரும்போது அவங்களுக்காக ஒரு பக்குவம் வரும்போது அவங்க எல்லா விஷயங்களையும் வந்து அவங்களுக்கு விருப்பமான முறையில் போனால் தான் கரெக்டாக செய்ய முடியும் என்னை விட்டுருந்தா நான் ஒரு ஷாப் தான் பார்த்துட்டு இருந்திருப்பேன் ஊரில் என்னை வந்து அப்படி தான் பிடிச்சி அவன்னா கொண்டு போய் கொண்டு போய் வருஷாப் பார்த்துக்கோ ஒரு ஷாப் பார்த்துக்கோ அங்கே இருக்கிற வேலைக்காரங்களை பாரு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க எனக்கு அந்த உத்தியோகம் பிடிக்கல ஓடி வந்ததுனால் நான் மாதிரி இருக்க முடியுது அதனால் அந்த குழந்தைக்கு வந்து இப்போ என்னென்னா பேரண்ட்ஸ் வந்து இவங்க வந்து அவங்க நினைக்கிறத வந்து அந்த குழந்தை மூலமாக நிறைவேற்றணுன்னு நினைக்கிறாங்க ஆனால் அந்த குழந்தைக்கிட்ட அந்த டேலண்ட் ரொம்ப பரமமாக இருக்குது அதனால் அந்த குழந்தை வந்து நிச்சயமாக இத்தனை பேர் ஆசீர்வாதம் இருக்கிறதுனால நிச்சயமாக நான் சொன்ன மாதிரி லட்சியா ரிஷியாக வந்து எல்லா லட்சியத்தையும் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணணும் அப்படின்னு சொல்லி என்னுடைய மனமார்ந்த அந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்